எனதருமை நண்பர்களே, தேர்வுகளை எதிர்கொள்வோம் என்ற இந்த மகத்துவம் வாய்ந்த பதிப்பிலே உங்களை மனதார வரவேற்கிறேன். இந்த முறை தேர்வுகளை எதிர்கொள்வோம் வித்தியாசமானது, கொஞ்சம் சிறப்பானது. பல பல மாணவர்கள் எனக்கு ஒரு ஆலோசனையை அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது தேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கூட தேர்வுகளை எதிர்கொள்வோம் நடத்தப்பட வேண்டும். எனவே இந்த முறை நாம் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கூட மாணவர்களோடு அமர்ந்து தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். இந்த சிறப்புமிக்க பதிப்பிலே நீங்கள் இதைத்தான் காண இருக்கிறீர்கள். முதலில் நாம் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூருக்கு செல்வோம். தமிழ்நாட்டு மாணவர்களின் ஆற்றல், அவர்களுடைய பேரார்வம் என்னை மிகவும் கவர்ந்தது. வாருங்கள், அவர்களை சந்திப்போம். வணக்கம். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கிடைச்சுதா? சரி.
I couldn't believe my eyes when I saw him.
First, I'd expected like a dynamic, dramatic entry because he is the prime minister after all. But it was very simple, humble, and down to earth.
वो जब अंदर आए, बस लाइक गूज़बम्प्स आने लग गए। It was really great.
இங்க மக்கள் தினமும் சிறப்பா எதை சாப்பிடுறாங்க? பொங்கல், அடுத்ததா இட்லி தோசை. ஆனா நீங்க வடக்கு பக்கம் போனீங்கன்னா அங்க பராட்டா, சப்பாத்தி. அதாவது நாம் பல ஆண்டுகளா பத்தாவது பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களோட அவங்களோட நான் கலந்துரையாடி வந்துகிட்டு இருக்கேன். பரீட்சா பே சர்ச்சா அதோட புத்தகத்தையும் நீங்க படிச்சிருக்கலாம், வீட்லயும் நீங்க விவாதிச்சிருக்கலாம், ஆசிரியர்களோடும் நீங்க விவாதிச்சிருக்கலாம். நான் கற்றுக் கொடுக்கறதுக்காக உரையாடல்ல ஈடுபடலை. என்னை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய கற்றல் அனுபவம். இது கற்றுக் கொடுக்கிற நிகழ்ச்சி இல்லை. அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்களோட சந்திக்கும் போது எனக்கு கொஞ்சம் கற்றுக்கணும். சரி, உங்களில் யாராவது ஏதாவது சொல்ல விரும்பினீங்கன்னா, எதையாவது பகிர விரும்பினீங்கன்னா அதை நான் கேட்க தயாராக இருக்கேன். யார் ஆரம்பிக்க போறீங்க?
छवि जैन है मेरा नाम। मुझे स्टार्टअप करना है, तो मुझे किन किन विषय की जानकारी चाहिए और एजुकेशनल लेवल पे मुझे क्या करना होगा जिससे मुझे स्टार्टअप के लिए मदद मिल सके।
சரி, ஸ்டார்ட் அப் உங்க ஏன் உங்களை கவர்ந்துச்சு? ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணுங்கிற அப்படிங்கிற எண்ணம் ஏன் தோணுச்சு? ஏன் ஸ்டார்ட் அப்?
मैंने कई लोगों को देखा है, उनसे बस प्रोत्साहित होकर मुझे भी कर।
பாருங்க, நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரி. இன்றைய காலகட்டத்தில் நான் இளைஞர்களை சந்திக்கும் போது அவங்க உடனடியா பேசுற வார்த்தை ஸ்டார்ட் அப். ஆனா உங்க கவனம் எது மேல இருக்கணும்னா நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க அப்படிங்கிறது தான். சில ஸ்டார்ட் அப்புகள் எப்படின்னா தொழில்நுட்பத்துல புதுமைகள் செய்ய நினைக்கிறாங்க.
சிலர் ட்ரோன் தயாரிக்க நினைக்கிறாங்க. சிலருக்கு என்ன தோணுதுன்னா, வீட்டுல புதுசா சிறப்பா ஒரு மின் வசதியை ஏற்படுத்தும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு நாலு நண்பர்கள் இருக்கலாம். அவங்கள தொழில்நுட்பத்துல வல்லவர்கள் இருக்கலாம். சிலர் நிதி மேலாண்மையில தேர்ந்தவர்களா இருக்கலாம். அப்படின்னா நீங்க நாலு பேர் கொண்ட ஒரு குழுவை ஏற்படுத்துங்க. நீங்களே ஒரு ஸ்டார்ட் அப்பை உருவாக்குங்க. ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்க எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். எனக்கு நல்ல நினைவு இருக்கு, ஸ்டார்ட் அப் எப்படி உருவாகும் அப்படிங்கிறது. இது இன்றைய விஷயம் இல்லை. என் சின்ன வயசுல, உங்களை மாதிரியான வயசுல, என்னுடைய கிராமம்னா அது வடுநகர். என்னுடைய கிராமத்திலிருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தூரத்துல இன்னொரு நகரம். அந்த சின்ன நகரத்தோட பெயர் விஷ் நகர். வேலை வாய்ப்பு அலுவலகம்னு சொன்னா பெரும்பாலும் அது அரசாங்கத்தோடதா தான் இருக்கும். அங்க ஒரு நபர் இருப்பாரு. என்ன செய்வாரு? மக்களோட உறுப்பினர் அட்டையை பார்ப்பாரு. உறுப்பினர் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் ஆகும். அப்புறம் அவங்க கிட்ட சொல்லுவார், வருஷத்துல நான் உங்களுக்கு அஞ்சு இல்லை ஆறு தபால் அட்டை எழுதுவேன். அதுல நான் உங்களுக்கு எங்க தோதான வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். யார் இதை பதிவு செய்யறாங்களோ அவங்க தங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எழுதி கொடுப்பாங்க. எனக்கு இப்படியாப்பட்ட வேலை வேணும், இந்த மாதிரியான வேலையை செய்ய முடியும், நான் இந்த இடத்துல இந்த பகுதியில் வசிக்க விரும்புகிறேன். இதுக்கு அவர் யாருக்கு என்ன தகுதி இருக்கோ அவங்களுக்கு எழுதுவார். இந்தந்த செய்தித்தாளில் இந்தந்த பக்கங்களில் இப்படிப்பட்ட விளம்பரம் வந்திருக்கு அப்படின்னு. இது உங்களுக்கு தோதா இருக்கும், இதுக்கு நீங்க விண்ணப்பம் செய்யுங்க அப்படிம்பாரு. இந்த வேலையை அவர் பார்த்தார். இது எப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப்னா, அவருக்கு வருமானம் கிடைச்சது, அவரோட வேலை வாய்ப்பு உறுதியாச்சு. இப்படி சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் மூலமாகவும் வேலையை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கு, இது நல்ல விஷயம். நமக்கு தொழில் முனைவோர் ஆகிறதுக்குன்ற ஒரு மனோநிலை தேவை. மேலும் இன்னைக்கு பாரத நாட்டு பொருட்கள் வெளிநாடுகளில் நிறைய போகணும், வேகமாக போக முடியும். இதுக்கு கொஞ்சம் நீங்கள் ஆய்வு செய்யணும். ஸ்டார்ட் அப் நடத்துகிற சிலரை நீங்கள் சந்திக்கணும், அவங்களோட பேசணும். பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணலாம். அதாவது ஒரு ஸ்டார்ட் அப்பை எப்படி உருவாக்க முடியும், அதுக்கு ஐடியா எப்படி உருவாகுது, அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க, இப்படி ஒரு திட்ட அறிக்கையை உருவாக்குங்க. ஸ்கூல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்காகன்னு அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க எதையும் மறைக்காம அப்படியே சொல்லுவாங்க. மெல்ல மெல்ல எப்படி செய்யணுங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு உருவாகும்.
His reaction was towards my question when I asked about startup. Uh, his reaction and his answer all touched it.
इस बात से मैं घबरा जाता हूँ कि कहाँ मेरे साथी मेरे से आगे ना चले जाए पढ़ पढ़ाई में। अ, मेरे आस-पास के लोग भी उससे मेरी तुलना करने लग जाते हैं, जिससे मैं और घबरा जाता हूँ। तो ऐसी स्थिति में मैं क्या करूँ?
பாருங்க, மொத விஷயம் என்னன்னா, இதில் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உண்மையில அவங்க உங்களுக்கு உத்வேக காரணியா ஆகலாம். அட, எப்படி இவன் இவ்வளவு சீக்கிரம் விஷயங்களை கத்துக்கிறான், எப்படி இவன் முன்னேறுறான், எப்படி இவன் வேலை பார்க்கறான், ஒன்று நீங்க அவங்கள உன்னிப்பா கவனிச்சு கத்துக்க முடியும். தொடர்ந்து உங்க திறமையை அதுக்கேத்த மாதிரி வளர்த்துக்கங்க. அந்த வகையில உங்களுக்கான அளவுகோல் யாரா இருப்பாங்க? அவங்களா இருக்க மாட்டாங்க, நீங்களா தான் இருப்பீங்க. நீங்க உங்களையே அளவுகோல் ஆக்கிக்குங்க. மேலும் என்ன தீர்மானிக்கணும்னா, நேத்தைக்கு நான் இப்படி இருந்தேன், அடுத்த வாரம் இந்த வகையா நான் இப்படி வளர்ந்துருவேன். இதனால உங்க உற்சாகம் அதிகரிக்கும். இப்ப எடுத்துக்காட்டா உங்களுக்குள்ள அப்படி என்ன தனித்திறமை இருக்குன்னு ஆராய்ஞ்சு பாருங்க. அது என்ன விசேஷம் இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் எல்லாம் வராது, ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒண்ணு வரும் இல்லையா? அப்படி எங்கிட்ட என்ன பலம் இருக்கு, என்னால இதை அடையாளம் கண்டுக்க முடியுமா? அதுவே உங்களுடைய பலமா உருமாறி போகும். எப்பவும் ஏமாற்றம் அடையக்கூடாது.
He's a person with which whom I can be very comfortable to speak. And then in his, that question came out of on his own.
Sir, हमेशा मुझे ये डर रहता है कि कहीं मैं पढ़ाई में ज़्यादा फोकस करूँ तो मैं अपने पैशन खो दूँ। अगर मैं अपने पैशन पे ज़्यादा फोकस करूँ तो मेरी पढ़ाई छूट जाएगी। दोनों के बीच में बैलेंस कैसे लाऊं?
மொத விஷயம் என்னன்னா, இரண்டத்தையும் வேற வேற ஏன் பார்க்குறீங்க? ரெண்டுமே பயனுள்ளவை தான். எப்படின்னா, இப்போ உங்களுக்கு கலையில் ஆர்வம் இருக்கு, சரியா? இப்போ நீங்க அறிவியல் ஒன்றை படிக்கிறீங்க. அதுல லேப் பத்தி பேசப்பட்டிருக்கு. மேலும் அதுல சில வேதிப்பொருள்களை கலக்கிறது பத்தியும் பேசப்பட்டிருக்கு. ஒரு வழிமுறை என்னன்னா, நீங்க படிக்கிறீங்க, ஆனா உங்களுக்கோ கலையில தான் ஆர்வம். அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, காகிதத்தை எடுத்துக்குங்க, லேப் பத்தின ஒரு படத்தை அதுல அழகா வரைங்க. எந்த வேதிப்பொருட்கள் பத்தி படிக்கணுமோ அங்க ஒவ்வொரு பாட்டில் மேலையும் அவற்றோட பெயரை எழுதுங்க. அப்புறம் நீங்க படிக்கும்போது இந்த வேதிப்பொருளை இதோட கலக்கும் போது இந்த நிறம் உண்டாகுது. அடுத்ததா இன்னொரு ஓவியம் வரைங்க, அதுல இந்த கலரை வரைங்க. இப்படியா உங்களுக்கு ஓவியத்துக்கு ஓவியமும் ஆச்சு, பாடமும் நினைவுல இருத்தியாச்சு. அதாவது ஒரே நேரத்துல ரெண்டு விஷயங்களையும் நல்லா நினைவுல வச்சுக்க முடியும். இந்த மாதிரி ஆர்வம் உங்ககிட்ட இருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலி தான். நீங்க கவனிக்கலாம், நீங்க ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்கன்னு வைங்க. வா ரெண்டு மணி நேரம் படிச்சா களைச்சு போயிருவாங்க. யாராவது ஒரு நண்பரோட போன்ல பேசுவோமேன்னு தோணும், சரியா? ஆனா யாருக்கிட்ட கலை இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மணி நேரம் ஆச்சா, சரி ஏதாவது ஓவியம் வரையலாம், களைப்பெல்லாம் பறந்து போயிரும்னு நினைப்பாங்க. இப்போ உங்க களைப்பை அகற்றுறதுக்கு கூட ஒரு வகையில உங்ககிட்ட இருக்கிற கலை, கைவினை திறன் கத்துக்கிற உங்க ஆர்வம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். தினமும் அல்லது வாரத்துல ரெண்டு நாள் அரை மணி நேரம் இதுக்காக ஒதுக்குங்க. ரொம்ப அருமையான நேர நிர்வாகம் செஞ்சு நம்மகிட்ட இருக்கிற சமூக வாழ்க்கையையும் நம்மளால நடத்திக்க முடியும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில பயன்படக்கூடியதை அதே வேளையில நம்மால நிறைவேற்றிக்க முடியும்.
उन्होंने मुझे बहुत सारे टिप्स दिए थे जिसके जिसको अगर मैं अभी इम्प्लीमेंट करूँ तो मेरी पढ़ाई और मेरी पैशन दोनों ही बहुत अच्छा चलेगा।
हमारा देश भी ट्वेंटी फोर्टी सेवन में डेवलप्ड राष्ट्रों के साथ एक होने वाला है। सो मेरा प्रश्न क्या है कि हम नवयुवक इसे हासिल करने के लिए क्या कर सकते?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் நாட்டோட பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் கூட இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பத்தி கனவு காண்றாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்னைக்கு நான் செம சந்தோஷமா இருப்பேன். அருமை. இது முக்கியமான விஷயம் இல்லையா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த இந்தியானா என்ன? நீங்க சிங்கப்பூரோட வளர்ச்சி பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். சிங்கப்பூர் ஒரு காலத்துல ஒரு சின்ன மீன்பிடி கிராமமா இருந்துச்சு. அதுல இருந்து இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கு. லீ குவான் you சொல்லுவாரு, நாம ஒரு வளர்ச்சி அடைந்த நாடா ஆகணும்னா அதுக்கு நாம நம்மளோட இயல்புகளை வளர்ச்சி அடைந்த நாடுகளை மாதிரி மாத்திக்கணும் பாரு. நாம மூன்றாம் உலக நாடுகள் மாதிரி கண்ட இடத்துல குப்பையை போடக்கூடாது, கண்ட இடத்துல எச்ச துப்பக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்க முடியாது. இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னா அங்கே சிவப்பு விளக்கு எரிஞ்சுதுன்னு சொன்னால் நான் என் வண்டியை அங்கே நிறுத்தணும். இன்னொரு சின்ன விஷயம், குடும்பத்தில் நாம் தீர்மானம் செஞ்சுக்கணும். நாம் வீட்டில் உணவு உண்ட பிறகு கொஞ்சம் கூட மிச்சம் மீதியை விட்டு வைக்க மாட்டோம். எல்லாரும் இப்படி செஞ்சாங்கன்னா எவ்வளவு உணவு சேமிக்கப்படும்னு பாருங்க. எவ்வளோ பெரிய பயன். குடிமகன்கிற முறையில் நான் என் வாழ்க்கையை இந்த விஷயங்களை சரியான முறையில் கடைபிடிச்சேன்னா வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு பங்களிக்கிறேன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டா உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம். நான் என் நாட்டு பொருட்களை வாங்குவேன். நான் பாரதத்தில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையே வாங்குவேன். இப்போ நான் இந்தியாவில் தயாரிப்போம்னு சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி. இப்போ சில பணக்காரங்களுக்கு என்ன தோணுதுன்னா, துபாயில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. இந்தியாவில் என்னங்க குறை? குடிமக்களான நாம எல்லாரும் இப்படி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சோம்னா கண்டிப்பாக நாம் வளர்ச்சி அடைந்த பாரதத்துக்கு நம்ம பங்களிப்பை அளிச்சவங்களா ஆவோம்.
We were shocked that, oh my God, a student is actually concerned about this. And he told us that it's the small steps that matter, not the large ones.
मेरा आपसे प्रश्न ये है कि अम, कोई भी छात्र या कोई भी मनुष्य अपना जीवन जब व्यतीत करता है तो बहुत सारी चुनौतियों का सामना करता है। तो ऐसे परिस्थितियों में उसका एक लक्ष्य होता है। पर जब चीज़ें डिफ़िकल्ट हो जाती है तभी हमको अम, हमारा जो मोटिवेशन होता है जीवन व्यतीत करने में वो कम होता है। तो ऐसी स्थिति में सफलता प्राप्त करने के लिए हमें मोटिवेशन की ज़रूरत है या अनुशासन?
ரெண்டு விஷயமுமே மகத்துவமானது.
ஒருவேளை ஒழுங்குமுறை இல்லவே இல்லைன்னா எத்தனை தான் கருத்தூக்கம் இருந்தாலும் கூட அதனால என்ன பயன்? இப்போ எடுத்துக்காட்டா ஒரு விவசாயி இருக்கார். அவருக்கு பக்கத்து தோட்டத்து விவசாயி கிட்ட இருந்து உத்வேகம் பிறக்குது. மகசூல் அதிகம் செய்யறாரு, இது பெரிய உத்வேகம். அவர்கிட்ட ஒரு ஏக்கர் தான் இருக்கு, எங்கிட்டயோ நாலு ஏக்கர் நிலம் இருக்கு. அவர் அதிகம் சம்பாதிக்கிறாரு, நான் குறைவா சம்பாதிக்கிறேன். அவருக்கு உத்வேகம் என்னமோ அங்கிருந்து தான் கிடைக்குது. ஆனா இது மழைக்காலத்துக்கு முன்னால நிலத்தை உழுது போடணும். ஆனா இவரோ பிறகு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுறாரு. நிலத்தை உழலேன்னு வைங்க, மழை வந்துருச்சுன்னா அவர் என்ன செஞ்சாலும் நிலைமை மோசமாக தான் இருக்கும். அதாவது அவருக்குள்ள அந்த ஒழுங்குமுறை இல்லை. ஆனா என்ன உத்வேகம் இருந்துச்சு, அவர் மாதிரியே நானும் சம்பாதிக்கணும்னு. ஆனா ஒரு ஒழுங்குமுறை இல்லை. இந்த நேரத்துக்கு முன்னால நிலத்தை உழுது வைக்கணும், விதை நெல் தேவைன்னா அதை தயாரா வச்சிருக்கணும், விதையை தயார் செஞ்சு வச்சிருக்கணுங்கிற அந்த ஒழுங்குமுறை இல்லை. வாழ்க்கையில ஒழுங்குமுறை ரொம்பவே அவசியம். உத்வேகங்கிறது அழகுக்கு அழகு சேர்க்கிற வேலையை செய்யுது. இப்ப ஒழுங்குமுறை இல்லை, என்னதான் உத்வேகம் இருந்தாலும் கூட அது சுமையாகி போகுது, ஏமாற்றத்தை ஏற்படுத்துது.
When I asked my question, it was a question that was stuck with me from so many years. Now, finally, I feel great and honored to get a clarity from a person who I've looked up to.
Sir, आ, हम स्टूडेंट्स तो पढ़ाई करते हैं, पर हमारे ऊपर कोई जिम्मेदारी नहीं है, लेकिन आप पूरे देश का लीडरशिप करते हो। आ, करोड़ों लोगों का आपसे एक्सपेक्टेशंस है और आप आ, कैसे उस स्थितियों पर स्ट्रेस फ्री रहते हो?
பாருங்க, நீங்க உங்களுக்கு பொறுப்பு எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கும் கடமை இருக்கு. உங்களுக்கு தெரியாம வேணா இருக்கலாம். சில வேளைகள்ல உங்க அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போறேன், சின்னவனை கொஞ்சம் பார்த்துக்கம்பாங்க. சில வேளை உங்க ஆசிரியர் சொல்லலாம், தம்பி நாளைக்கு வகுப்பை நீ தான் பார்த்துக்கணும் பாரு. பொறுப்பே இல்லாத மனிதர்னு யாரையுமே நாம சொல்லிட முடியாது. சிலர் தங்களோட பொறுப்பை பத்தின விழிப்போட இருக்காங்க, அவ்வளவுதான். இங்க எத்தனை பேருக்கு கிரிக்கெட் பத்தின ஆர்வம் இருக்கு? எத்தனை பேர் கிரிக்கெட்டை டிவியில பாக்குறீங்க? ஓ, எல்லாரும் பாக்குறீங்களா? நல்லது. நீங்க கிரிக்கெட்டை பார்க்கும்போது விளையாட்டு வீரர்கள் மைதானத்தில் இருப்பாங்க இல்லையா? அப்ப மொத்த மைதானமும் ஆரவாரம் எழுப்பும். ஆட்டக்காரர் என்ன செய்வாரு?
அவர் ஆரவாரத்தை கவனிப்பாரா, பந்து மேல கவனம் செலுத்துவாரா? ஒருவேளை அவர் தவறா ஆடி கேட்சை தவற விட்டுட்டாங்கன்னு வைங்க, அப்ப எல்லாரும் ஆ அப்படிம்பாங்க, செய்வாங்க இல்லையா? இது அவரை பாதிக்குமா சொல்லுங்க? பாதிக்காது இல்லையா? அவர் தன்னோட ஒட்டுமொத்த கவனத்தையும் அவர் எந்த பந்தை எப்படி ஆடணுங்கிறதுல மட்டுமே செலுத்துவார். வெற்றிக்கு என்ன அவசியம்னா, நீங்க உங்க இலக்குகளை வீணாக போக விடக்கூடாது.
I was uh, very overwhelmed with uh, nervousness and happiness when I met him, and uh, we liked the con- conversation with him.
मुझे आपका बुक एग्जाम वॉरियर बहुत पसंद आया। तो मेरा यह प्रश्न है कि आपको कैसे इंस्पिरेशन मिला, प्रेरणा कैसे मिली उस बुक लिखने के लिए?
விஷயம் என்னன்னா, நான் பல ஆண்டுகளா குழந்தைகளோட பேசுறது என்னோட பெரிய ஆர்வமாக இருந்து வந்திருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்களோட நல்ல உரையாடல்கள் நடத்தியிருக்கேன், கற்றுக்க முடிஞ்சிருக்கு. இதை நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். நான் முதலமைச்சர் ஆன பிறகு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் வரும். அப்போ நான் மாணவர்களோட உரையாடுவேன். நான் தில்லி வந்த நேரத்தில் இந்த பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களோட நிலைமை பற்றி பெரிய பதட்டமே நிலவிச்சு. வீடுகளில் தடை உத்தரவே பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. டிவி கிடையாது, நண்பர்கள் கிடையாது, மொபைல் கிடையாது. எல்லாரும் பசங்க என்ன செய்கிறாங்கன்னு கூர்ந்து கவனிப்பாங்க. புத்தகத்தை திறக்கிறானா இல்லையா, படிக்கிறானா இல்லையான்னு ஒரு பெரிய போர் சூழலே நிலவும். இது தடுக்கப்பட்டாகணும்னு நான் தீர்மானம் செஞ்சேன். அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்னோட சில நண்பர்களும் இது பற்றி சில யோசனைகளை மேம்படுத்தி கொடுத்தாங்க. நான் அதை பிடிச்சிக்கிட்டேன். நான் இதை ஒவ்வொரு ஆண்டும் செய்வேன்னு தீர்மானம் செஞ்சேன். இது என்னோட திறமையால் ஒன்றும் மேம்பாடு அடையலை, இது எல்லாரோட பங்களிப்பு காரணமாக தான் மேம்பாடு அடையுது, வளருது. சில வேளைகளில் பெற்றோர் எனக்கு எழுதுறாங்க, என் பிள்ளை விஷயத்தில் இப்படி இருக்குது என்ன செய்யன்னு, வகுப்பில் இப்படி இருக்குது என்ன செய்யன்னு ஆசிரியர் கேட்பாங்க. இப்போ இதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும்னு நான் தொடர்ந்து தேட ஆரம்பித்தேன். நான் பெற்றோர்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு அழுத்தத்தை ஏற்படுத்த விடாதீங்க. வீட்டில் ஊரடங்கு ஏற்படுத்தாதீங்க. சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே படிப்பை மேற்கொள்ள வையுங்க.
One thing that I like to take away is the way he explained why he wrote this book, taking like tenth and twelfth, you know, how much pressure they take. And for that only he started writing this book.
Sir, आजकल के ज़माने में ए आई का प्रभाव बढ़ते ही जा रहा है। हम देख सकते हैं कि कई कंपनियों में अ, इंसान नहीं बल्कि ए आई एम्प्लॉयज़ भी होते हैं।
तो मेरा ये सवाल है कि क्या हम एआई को डरना है और हम अपने फ्यूचर करियर लेने के समय क्या क्या या, याद रखना चाहिए?
பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு புதிய தொழில்நுட்பம் ஏற்படும் போது இது விவாதிக்கப்படும். கணிப்பொறி வந்த வேளையில அட என்ன ஆக போகுதுன்னு பேசப்பட்டுச்சு. ஆனா இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பேசுபொருளா இருந்திருக்கு. நாம எந்த விஷயம் பத்தியும் பயப்படக்கூடாது. நம்ம முயற்சி என்னவா இருக்கணும்னா, நாம அதுக்கு அடிமையா ஆகிடக்கூடாதுங்கிறது தான். என் வாழ்க்கையில நான் தான் தீர்மானம் செய்வேன். அது என் எஜமானனா ஆக முடியாது. சில பசங்க இருக்காங்களே, மொபைல் அவங்க முதலாளியா இருக்கும். மொபைல் இல்லைன்னா அவங்களால சாப்பிட முடியாது, டிவி இல்லைன்னா வாழ முடியாது. அதாவது நீங்க அதோட அடிமை ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். நான் அடிமை ஆக மாட்டேன். ஒரு முறை நீங்க இப்படி தீர்மானம் செய்யுங்க, ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் முழுமையா பயன்படுத்துங்க. இப்ப நான் ஏஐ கேட்கறேன்னு வைங்க, எனக்கு இந்த புத்தகம் எங்க கிடைக்கும், இந்த விஷயத்துல எது சிறப்பான புத்தகம்னு அதுக்கு அது வழிகாட்டலாம். இது உபயோகமா இருக்கும். ஆனா நீங்க படிக்க விரும்பாம அதுகிட்ட நீ படிச்சு சொல்லுன்னு சொன்னா அப்போ பிரச்சனை தான். எப்பவுமே வேலையோட இயல்பு தன்மை மாறும். வேலையோட இயல்பு மாறித்தான் ஆகும். முன்னெல்லாம் மாட்டு வண்டியில பயணிப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் மக்கள் விமானத்துல பயணிக்கிறாங்கங்கிற போது நிறைய மாற்றம் ஏற்பட்டுருச்சு இல்ல? ஆனா வாழ்க்கை என்னமோ தொடர்ந்து வருது இல்ல? நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம நாமளே வளர்த்துக்கணும், அதுல நாம தொழில்நுட்பத்தோட சக்தியை இணைக்கணும், நம்ம வேலையில நாம மதிப்பு கூட்டலை செய்யணும். இப்படி நடந்துச்சுன்னா நான் உறுதியா நம்புறேன், அது என்னதான் சிறப்பான தொழில்நுட்பமா இருந்தாலும் கூட அது நமக்கு பயனுடையதாகவே இருக்கும். நாம பயப்பட தேவையில்லை. நண்பர்களே, கோயம்புத்தூரோட நம்ம இளைய நண்பர்கள் படிப்போட கூடவே ஏஐ, ஸ்டார்ட் அப் மற்றும் எதிர்கால தொழில்நுட்பங்கள் தொடர்பா அதிக விழிப்போடு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதுதானே இளைய பாரதத்தோட இளைய சிந்தனை. இது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு தினமும் புதிய புதிய அடித்தளங்களை அமைத்துக் கொடுக்கிறது. தேர்வுகள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட சந்தர்ப்பம் அப்படின்னா, இப்போது தேர்வுகளுக்கென ஆரோக்கியமான போட்டி உணர்வு நமது தயாரிப்புகளை மேலும் சிறப்பானவையாக ஆக்குகிறது. இந்த அனைத்து விவாதங்களிலுமே இடங்கள் வேறு வேறு, மாணவர்கள் வேறு வேறு, அனுபவம் வேறு வேறு. ஆனால் ஒவ்வொரு விவாதத்தின் நோக்கம் ஒன்று மட்டுமே: ஒவ்வொரு மாணவரையும் கேட்பது, புரிந்து கொள்வது, மேலும் ஒன்றாய் இணைந்து ஏதாவது ஒன்றைக் கற்பது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பலப்பல நல்வாழ்த்துக்கள், பலப்பல நன்றிகள்.